வணக்கம். அப்புறம் வந்து விஜய் வந்துட்டாரு, சீமானுக்கு வந்து பயம் வந்துருச்சு, ரஜினியெல்லாம் போய் பார்க்க ஆரம்பிச்சிட்டான் பார்த்தியா அப்படின்னு சில பேர் அப்படியே வானத்துக்கு பூமிக்குமா குதிக்கிறானுங்க. சீமான் ரஜினியை சந்திச்சார் பார்த்தீங்களா, விஜய் வந்ததும் சீமான் போய் ரஜினிகிட்ட பயந்து அப்படியே போய் நின்றுட்டார், கை கட்டிட்டாரு. ஆஹ் நேற்று வேற ரஜினி திட்டின்றவரு இன்னைக்கு ஆஹ் ரஜினியோட ஆதரவு கேட்கிறாரு. அப்படிலாம் கிடையாது. ரஜினி அவர்களுடைய திரைப்படம் வெளியாகுது, அதுக்கான விளக்கங்களும் பல பேர் சொல்லிட்டாங்க. வேட்டையன் படம் வாழ்த்து, ஐயா ரஜினி அவர்கள் வருகை தரதா இருந்தது அண்ணன் சீமானை பார்க்கறதுக்கு. அதுக்கு அண்ணன் சீமான் வந்து நேரடியாக நானே பார்க்குறேன், நீங்கள் மூத்தவர் நானே வந்து பார்க்குறேன்னு நேரடியாக போய் சந்திச்சு பார்த்தாரு, பேசினாரு. அவர்களுக்குள்ள சின்ன சின்ன அரசியல் சினிமா துறை சம்மந்தப்பட்ட ஒரு உரையாடல்கள் நிகழ்ந்தது. நேரில் பார்த்தா மாதிரி அங்கே உக்காந்துக்கிட்டு என்னமோ இவங்க அவங்களுக்குள்ள பல விஷயங்கள் பேசினாங்கோ, அதுல விஜயை பத்தி பேசினாங்கோ, எதுக்கு உங்களுக்கு இந்த மாதிரி பேச்சு நான் கேட்குறேன். ஒருத்தர் அரசியலுக்கு வந்துட்டா அதை பார்த்து நாங்கள் பயப்படுற அளவுக்கு நாங்கள் இருக்கணுமா? நான் கேட்குறேன். இன்னைக்கு நாங்கள் கட்சி ஆரம்பிச்சவங்க கிடையாது. விஜய் ஒரு வாரம் காத்துட்டு இருந்தோம் கட்சி ஆரம்பிச்சவங்க நாங்கள் கிடையாது. எங்களுடைய இனம் அங்கு விழுந்து படும் போது அங்க எங்களுக்காக குரல் கொடுக்க இங்க ஆள் ஒருத்தர் கூட இல்லையே அப்படின்னு நாங்கள் கைவிட்ட நிலையில தொடங்கப்பட்ட கட்சி தான் இந்த நாம் தமிழர் கட்சி. நாங்க தனியா எங்க அண்ணன் சீமான் யாருடைய ஆதரவு இல்லாத சூழல்ல ஐயா மணிவண்ணனோட கை கோர்த்து ஒரு கட்சியை தொடங்குறார். அது ஏற்கனவே இருந்த இயக்கத்தை கட்சியா கொண்டு வந்து மக்கள்கிட்ட கொடுத்தார், தமிழன் ஏத்துக்கிட்டோம் அப்படின்னு. அதுல இந்த விஜய் வருவாரா, இந்த ரஜினி வருவாரா, இந்த கமல்ஹாசன் வருவாரா அப்படின்னு நீங்க ஒன்னா காத்துட்டு இருக்கலாம். யாரு இந்த அல்லக்கை இல்லக்கை சில கட்சிகள் பேர்லாம் நான் சொல்ல விரும்பல. அவங்க ஒன்னா ரஜினிக்காக காத்துட்டு இருக்கலாம், விஜய்க்காக காத்துட்டு இருக்கலாம். எங்களுக்கு யாரோட ஆதரவும் தேவையில்லைங்க. அல்லக்கை கட்சிகளே உங்களுக்கு தான் நான் சொல்றேன். கட்சிகளோட சேர்த்துக்கிட்டு பெரிய கட்சி திமுக கூட சரி, ரஜினி ஆதரவு பெற்ற ரஜினி ஆதரவு பெற்ற கருணாநிதி அவர்கள் சொல்லியிருக்காரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல மூப்பனாரோடு இணைந்த ரஜினியின் ஆதரவு பெற்ற அப்படின்னு ஐயா கருணாநிதி அவர்கள் அந்த ஆதரவு கேட்டார். யார் மக்கள்கிட்ட? ரஜினின்னு ஆதரவு பெற்றதான், திமுக ஆதரவு பெற்ற தமாக அப்படின்னு சொல்லல. அப்போ ரஜினியின் தயவு தேவைப்பட்டது யாருக்கு? திமுகவுக்கு. எங்களுக்கு ரஜினி அவர்கள் மீது தனிப்பட்ட வன்மம் எதுவும் கிடையாது. இந்த இடத்துல நாங்க தான் ஆளணும், தமிழர்கள் தான் ஆளணும். இது எங்களோட நிலம், அதை எங்களோட உரிமை. அதை நாங்க ரஜினி அவர்கள்ட்ட நேரடியாகவும் சொல்லுவோம், மேடைகளையும் சொல்லுவோம், எங்க வேணாலும் சொல்லுவோம். நாங்க விஜயை பார்த்து பயந்தோம், ஓடி ஒளிஞ்சோம், பாத்தீங்களா அங்க போய் பேசுறாரு இங்க போய் பேசுறாரு, எவகிட்ட பேச வேண்டிய அவசியம் இல்லை. எங்க கொள்கையில நாங்க யார்கிட்ட சமரசம் கிடையாது. நாங்க வைத்த கொள்கை தமிழ்நாடு தமிழருக்கு அப்படின்னு நீங்க சொல்ற ராமசாமி அவருக்கார் சொல்றீங்க, அப்படி கிடையாது. தமிழ்நாட்டில் ஆள்வது தமிழர்கள் உரிமை, வாழ்வது அனைவருக்கும்.
எல்லாரும் வாங்க, எல்லாருக்குமே அரசியல் இருக்கு. அதாவது அவங்க உங்களோட தேவைகளை நிறைவேற்றும். ஆனா அது எங்கள் தலைமையில, எங்களோட தலைமையில ஆகச்சிறந்த நல்லாட்சி, இதை தான் நாங்க தருவோம்னு சொன்னோம். இது யாருக்கெல்லாம் பொறுத்துக்கொள்ள முடியலன்னா, அங்க ஒரு ஐநூறு வருமா, இங்க ஒரு இரநூறு வருமா, அவங்ககிட்ட கார் கொடுக்குமாங்களா, இங்க வந்து ஏதோ ஒரு பங்களா கொடுப்பாங்களா, ஏதாவது ஒண்ணு கிடைக்குமா அப்படின்னு சலுகைக்காக ஏங்கிக்கிட்டு இருக்கிற அன்னாட காட்சிகளா இருக்கக்கூடிய அந்த அன்னாட காட்சிகளுக்கு தான் பொறுத்துக்கொள்ள முடியல. நாம் தமிழர் கட்சி வளர்ந்துட்டே இருக்குது. தனி மனிதனா வந்து இவன் கட்சியை தூக்கி நிறுத்தி இவ்வளவு லட்சம் பேர் இளைஞர்களை ஒன்று திரட்டினானே அப்படின்ற பொறுத்து கொள்ள முடியல. அது திமுக முடியல, திமுக பேச முடியல. அதனால நீங்களா பேசு, நீங்களா பேசு, நீங்களா பேசு, நீங்களா நேரடியாக கேட்கிறோம், சவால் விடுறோம். ஆஹ் திரு ஸ்டாலின் அவர்கள், நாங்க தமிழ் தேசத்துக்கு எதிரானவர்கள் அப்படின்னு சவால் விடுங்க பார்க்கலாம். நாங்க விடுறோம்ல, திராவிடத்தை தான் நாங்க எதிர்ப்போம், திராவிடம் தான் எங்களை, நான் நாங்க ஆரியத்துக்கும் திராவிடத்துக்கும் எதிரின்னு நாங்க சொல்றோம்ல சவால். எதா நீங்க சொல்லுங்க பார்க்கலாம். ஸ்டாலின் அவர்களே சொல்லுங்க, நாங்க தமிழ் தேசியம் எங்களுக்கு தேவைப்பா, நாங்க திராவிடர்கள்ப்பா, நாங்க திராவிட கொள்கை தான் நாங்க கொண்டு போவோம், திராவிடர்களே திராவிடர்களே எங்களுக்கு வாக்களியுங்கள், நாமெல்லாம் திராவிடர்கள் அப்படின்னு சொல்லி பாருங்களா. எத்தனை பேர் வந்து உங்களுக்கு வாக்களிச்சிடறோம்னு பார்க்கலாம். அடுத்த ஒரு சவால். அதே மாதிரி தனித்து தனித்து நில்லுங்க. நீங்க பெரிய கட்சியாச்சே, அறுபது ஆண்டு கால கட்சியாச்சே, மிகப்பெரிய கட்சியாச்சே, அண்ணாதுரையிலிருந்து அப்படியே நீங்க வரக்கூடிய ஆளுங்க தானே. சவால் விட்டுறோம். ஒரு சவாலுக்கு ஏதாவது ஒரு திராவிடம், ஏதாவது ஒரு திராவிடம், ஆமா இவங்களோ சவால் வரும்போது நம்ம பெரிய கட்சி தானே, அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் வாங்க நம்ம தனியா போட்டிடலாம், யாரும் உங்களுக்கு தேவையில்லை, நம்ம போலாம், நம்ம தான் பெரிய கட்சியாச்சே அப்படின்னு சொல்லுங்க. பணம் கொடுக்காம ஓட்டு வாங்குங்க. எது ஒரு ரூபா கூட, ஒரு ரூபா கூட பணம் தராம வாக்குக்கு பணம் கொடுத்து நாங்க வாக்கு வாங்கல, மக்களுடைய எண்ணங்களை வென்று நாங்கள் வென்று இருக்கோம் அப்படின்னு சொல்லி நீங்க வாங்க, தேர்தலை சந்திக்கலாம், நாங்களும் தயார். ஸ்டாலினா அண்ணன் சீமானா தாராளமா அந்த போட்டி நல்லா இருக்கும், மிக சிறப்பா இருக்கும். தனித்து போட்டிட்டா திமுகவா நாம் தமிழா, அதாவது திராவிடமா தமிழ் தேசியமா அப்படி போட்டிட்டு இருக்கு பார்க்கலாம். இதுல ஆயிரத்தோட கூட்டணிலாம் கிடையாது, சும்மா பிஜேபி பிஜேபி டீம்னு. தம்பி ஆஹ் வீர பேர் என்ன, சில அந்த முட்டி போடுற பையன், முட்டி போடுற பையன் மைனர் மைனர்னு வாங்க, ஆனா பேர் மைனர் கிடையாது, அது என்னது கீரமணியா வீரமணியா, அந்த வீரமணி பையனுக்கு சொல்றேன், உதயநிதிட்ட போய் சொல்லு, ஸ்டாலின் பேசல, உதயநிதி தான் பெரிய ஆளாச்சே, இன்னைக்கு அவர் தான் பெரிய அடுத்த வரக்கூடிய அவர் தான் திராவிடத்துக்கு அடுத்த வாரிசாச்சே, அவர்கிட்ட போய் அண்ணா என்ன இது மாதிரிலாம் கூப்பிடுறாங்கண்ணா, நம்மளை தனியா போட்டுட்டு சொல்றாங்கண்ணா, வாங்க போலாம் அப்படின்னு போயிட்டு கொடைப்பிடி, ஏதோ உதயநிதி வாழ்க உதயநிதி வாழ்க அப்படின்னு போயிட்டு நீ போய் கொடை பிடிச்சி கொடை கொடை பிடி கொடியில கொடை பிடிச்சி நீ அவரை அழைச்சிட்டு வா, மக்கள் எல்லாம் போடுவாங்க. மைனர் நீ, அவர் இன்னொரு மைனர், ரெண்டு மைனர் வாங்க ஓட்டு கட்டு பார்த்துடலாம். ஏன் உங்களுக்கு செத்து போச்சு, கொள்கை கிடையாது. இன்னொரு அண்டா ஒருத்தன் இருக்கிறான், அவன் எப்பா பாரு ஐயோயோ திராவிடத்துக்கு வந்த சோதனை வந்துச்சுங்க நீங்களாம் வாங்க அப்படின்னு அழுதுகிட்டு இருக்கிறான்.
நாங்க சொல்ற ஒரு வார்த்தை இதுதான். இந்த மண்ணில் நாங்க தமிழ்னு சொல்லி நீங்க வந்தீங்கல்ல, தமிழா தமிழா அப்படின்னு சொல்லி கை நீட்டினீங்கல்ல, அப்படிப்பட்ட நீங்க தேர்தல் நேரத்தில் மட்டும் தமிழ்னு சொல்லிட்டு வென்றதுக்கு அப்புறம் ஏன் இந்த திராவிட வார்த்தைன்ற வருது? ஏன் வருது? ஜெயிச்சது அப்புறம் திராவிடம் வருது, ஜெயிக்கிறதுக்கு முன்னாடி தமிழான்றீங்க. இது ஒரு கேவலமான ஒரு அரசியல் பொழப்பா இருக்குது. இந்த பொழப்பு உங்களுக்கு தேவையா? திராவிடம் சொல்லிட்டு வாங்க, தெளிவா உங்களை வாழ்த்துவாங்க எங்க தமிழர்கள். ஆ நாங்க திராவிடம் ஓ போயா அப்படின்னு அடிப்பாங்க. இது நடக்கும். நீ திராவிடம் சொல்லிட்டு எங்கள்கிட்ட ஓட்டு கட்டுவா, உங்களுக்கு இருக்குது மரணடி. நிச்சயமா வாக்கு செலுத்தும் போது தமிழ் ஒவ்வொரு மான தமிழனும் சூடு சொர்ண வெக்கம் மானம் ஈனம் இருக்கிற அத்தனை தமிழனும் திராவிடத்துக்கு பூஜை போட்டு அனுப்புவான். இது நடக்கும். இதுல இந்த சர்பத்து பையன் சொல்றான், அவனுக்கு முதல்ல நான் ஒரே வார்த்தை கேட்கிறேன் சம்பத்துக்கு, உனக்கு வாய் இருக்குதேன்றதுக்காக இந்த வாயை வித்துட்டு இருக்காரு. தமிழ் கெட்டு போகுது உங்ககிட்ட. அது உன்னால என் தமிழ் கெட்டு போகுது. ஓ தமிழை கத்துக்கிட்டு வித்துட்டு இருக்கிய கேடு கட்ட பொழப்பு ஏன் உனக்கு இந்த ஒரு பொழப்பு? அந்த தமிழை ஏன்டா விற்கிற? உன் வயிற்று பொழப்புக்காக என் தமிழை விற்கிற? கேவலமா இல்லை உனக்கு? தமிழ்னா பொறுத்து ஒரு ஈன பிறவியா வாழ்ந்துட்டு இருக்கிற நீ எல்லாம் தமிழ்னு சொல்லிக்காத, எங்கேயுமே எங்கேயுமே தமிழ்னு சொல்லிக்காத. உண்மையிலேயே உனக்கு மான சூடு சொர்ணம் உள்ள ஒரு தமிழனா இருந்தனாக்கா இந்த ஒரு பொழப்பு உனக்கு தேவையே கிடையாது. ஒரு நல்ல ஒரு மான தமிழனா ஒரு ஆண்மகனா வாழணும். இத்தனை லட்சம் இளைஞர்களை தமிழ் தேசியன்ற பேர்ல அத்தனை பேரையும் தமிழ் தேசிய கொள்கைகளை கட்டி வச்சிருக்காரு எங்க அண்ணன் சீமான். உன்னால முடியுமா? எங்க அண்ணன் சீமான் வருகைக்கு முன்னாடி நீ திராவிட கொள்கையில வாழ்ந்து தமிழை பேசிட்டு இருந்தவன் தானே. இப்ப நான் கேட்கிறேன், உனக்கு உண்மையிலே தமிழ் மேல அவ்வளவு பற்று இருந்ததுன்னா, தமிழ் மேல அவ்வளவு பற்று இருந்ததுன்னா, தமிழ் தேசிய கொள்கையை நீ நீர்த்து போகாம உண்மையிலேயே தமிழ் தேசிய கொள்கையை முன்னெடுத்து எத்தனை லட்சம் தமிழர்களை நாங்க திரட்டிருக்கோம் பாரு, இந்த பத்து இருபது லட்சம் தமிழர்ல அதுல ஒரு ஐம்பதாயிரம் தமிழர் நீ ஒன்று திரட்டிட்டு பார்க்கலாம். நான் சவால் விடுறேன் சம்பத்துக்கு, நான் சவால் விடுறேன். வாயிரத்தன் வித்துட்டு இருக்கல நீ மேடைக்கு மேடை என்னன்னா காசு கொடுத்தானா அங்க போய் இப்போ மாநகரத்தை போராட்டம் நடத்திட்டு இருக்க. நான் சொல்றேன், உன்னால முடிஞ்சா ஒரு கட்சி இயக்கம் பேரை வச்சுக்கிட்டு நீ தனியா செயல்படு. அதுல எத்தனை ஆயிரம் தமிழர்ல நீ ஒன்று திரட்டுன்னு பாக்குற. அப்படி முடியலன்னா மூடிக்கிட்டு போய்கிட்டே இரு. சீமானண்ணனை பத்தி பேசுறதுக்கு உனக்கு எந்த தகுதியும் கிடையாது, எந்த உரிமையும் கிடையாது. ஏன்னா தமிழர்னு சொல்லிக்க எங்கேயுமே தயவுசெய்து சொல்லிக்காது, நான் தமிழன் அப்படின்னு சொல்லிக்காது. எங்க அண்ணன் சீமானை பத்தி பேச உனக்கு என்ன யாரு?
எங்க அண்ணன் மேடையில எங்கெங்க மேடையில பேசிருக்காரு, அம்பேத்கர் மேடையில பேசிருக்காரு, இடதுசாரிகள் மேடையில பேசியிருக்காரு, அப்புறமா பாத்தீங்கன்னா திராவிட மேடையில பேசியிருக்காரு. எல்லா மேடையிலும் உங்க அத்தனை பேர் அரவணைச்சிருக்காரு. எல்லாரும் அரவணைச்சு எங்க அண்ணர்கள் எங்க அண்ணங்க அப்படின்னு சொல்லி எவ்வளவு மாண்போடு தூக்கி உயர்த்தி பேசிட்டு இருக்காரு. அவரை பத்தி பேசுறதுக்கு உங்களுக்கு என்னடா தகுதி இருக்குது? எந்த இடத்துல தான் நீங்களா இருக்கு? அது பார், ஒரு ஒரு கால் தூசு விட மாட்டீங்க. எங்க அண்ணன் சீமானுக்கு நீங்க கால் தூசு விட மாட்டீங்க. அவரை பத்தி பேசினாதான் உங்களுக்கு வயிறு நிறையுது. அது நன்றியோட உணர்வோட நின்றுட்டு தயவுசெய்து வாய் மூடிட்டு போயிடுங்க. சீமானனை பத்தி பேசாம உங்க வாழ்க்கை ஓடாது. இது நடக்கும், இது நடக்கும். நீங்க இப்படி பேசிய உங்க காலத்தை ஓட்டுறதுக்காக இன்னும் எவ்வளவு கீழ்த்தனமா போக முடியுமோ அப்படிலாம் போவீங்க. அது ஒரு பொழப்பே கிடையாது. தயவுசெய்து சொல்றேன், நல்ல ஒரு தமிழனா இருந்தாக்கா தமிழன் பக்கம் நில்லு. எது நல்ல தமிழனா இருந்தாக்கா நீ தமிழன் பக்கம் மட்டும்தான் நிக்கணும். திராவிடம் சொல்லிக்காத. சொல்லி சொல்லிக்கிட்டனா தயவுசெய்து திராவிட நாடு எங்க இருக்கு போய் தேடிட்டு போயிடு. திராவிட அகதியா நீ வந்து பிரி, அதெல்லாம் சொல்ல முடியும். இது சாவக்கேடு. நீ என்ன பண்ற? திராவிட மொழியை பேசிக்கிட்டு திராவிட நாடை தேடிக்கிட்டு திராவிட கொள்கை எங்க இருந்து தேடிக்கிட்டு ஓ இங்க தமிழ் தேசிய கொள்கை தான், இந்த மண் தமிழ் தேசிய சார்ந்த கொள்கை மட்டும்தான் பேசும். அப்படிப்பட்ட மண் இது. இது எங்களுடைய நிலம், எங்களுடைய தமிழரசனோட நிலம், எங்களுடைய கலிய பெருமாளோட நிலம், இது எங்க பெருஞ்சி தன்னாரோட நிலம், இது எங்க காமராஜரோட நிலம். இங்க தமிழ் தேசியம் மட்டும்தான் பேசுவோம், வேற எவன் பத்தி பேச மாட்டோம். அப்படி பேசணும்னு நினைச்சாக்க நீங்க எங்க அங்க எங்க அங்க எங்க பேசுறாங்களோ அங்க போடு. வா வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிட்டு இருக்கிற உன் இஷ்டத்துக்கு. உன் மேடையில உன்னுடைய பொழப்பு அப்படி கெட்டு போயிடுச்சு. இது தப்பு. தயவு செய்து தமிழ்கிட்ட மோதி பார்க்காத, அவமானப்பட்டு போகாத. இதுதான் நான் சொல்லிக்கிறது. அப்போ திராவிடத்துக்கு நாங்கள் சொல்ற விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, உண்மையிலே நீங்க இந்த வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் திராவிட நாடு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வாங்க பார்க்கணும். தமிழ் நாடு சொல்லாது, திராவிட நாடுன்னு சொல்லிட்டு ஓட்டு கேட்டு வா. திராவிடர்ல எனக்கு வாக்களிங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு வா. திராவிட மொழியை சார்ந்து பேசு, திராவிட மொழியிலே பேசு, தமிழ் மொழியில பேசக்கூடாது. தமிழ் மொழியில பேசக்கூடாது. நீங்க திராவிட மொழியில பேசி திராவிட நாடுன்னு சொல்லு, திராவிடர்களை கைவிட்டு அழைச்சு பார். உனக்கு ஒரே ஒருத்தன் ஓட்டு போட்டானாக்கா, தமிழை நான் சொல்றேன், தமிழ் நல்லாதான் ஓட்டு போடுவான். தமிழன் ஒருத்தன் ஓட்டு போட்டானா பார்த்துக்கணும். அதான் எங்க சவால். திராவிடமா தமிழ் தேசியமா? இப்போ நடக்கிற தேர்தலில் இந்த போட்டி தான் மிகப்பெரிய போட்டியா இருக்கும். இந்த இடத்துல ஆரியத்துக்கு இடமே கிடையாது. இங்க களத்துல ஆரியம் கிடையாது. நான் நேரவே சொல்றேன். ஏன் ஆரியத்தை நீ எதிர்க்க மாட்டேங்க? கிடையாது.
கிடையாதுப்பா. இந்த நேரத்துல தமிழ் தேசியம் தான், அதை தாண்டி வேற எந்த இதுவும் கிடையாது, எந்த கொள்கையும் கிடையாது. அப்படி ஒரு கொள்கை இங்க இருக்குது அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்கல்ல, அந்த கொள்கையை நாங்க வெல்வோம். இது நடக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழ் தேசிய சார்ந்த அரசியல் தான் இங்க இருக்கும். நாம் தமிழர் கட்சி அதற்கான காலம் வந்துட்டு இருக்குது. அதனால ஆரியத்துக்கு இங்க இடம் கிடையாது. அதனால ஆரியத்தை பத்தி நாங்க பேச வேண்டிய காலமும் கட்டாயமும் இங்க கிடையாது. இங்க வந்து தமிழ் தேசத்து காலம். நீங்க தமிழ் தேசத்தோட போட்டி போடணும்னு சொல்லுங்க, அதுதான் சரியான அணுகுமுறை, அதுதான் சரியான அரசியல். அப்போ இங்க தமிழெல்லாம் வீழ்த்திடுவான், இங்க தமிழ் தே தமிழ் தேசியம் தமிழன் அப்படின்னு ஒருத்தர் இருக்கிறானுங்க, இவனுங்கெல்லாம் வந்து தெளிவாயிட்டானுங்க. வர வர எல்லாரும் தமிழன் ஆயிட்டானாக்கா, தமிழெல்லாம் ஒன்னா இணைஞ்சிட்டானா நமக்கு இங்க இருப்பு இல்லாம போயிடும். அந்த பயம் வந்துடுச்சு உங்களுக்கு. அந்த பயத்தை உருவாக்கி விட்டுட்டோம். ஏன்னா ஏமாற்றங்கள், துரோகங்கள் இதெல்லாம் நாங்க மட்டும்தான் சுமந்துட்டு இருக்கிறோம். எல்லாராலையும் ஆரியத்தினாலையும் துரோகமா சந்திச்சிட்டோம், திராவிடனாலையும் நாங்க துரோகத்தை சந்திச்சிட்டோம். அதனால அந்த துரோகத்துக்கு நாங்க பழி தீர்க்கிறோம். நாங்க எங்க மக்களுக்காக நிக்கிறோம். துரோகத்துக்கு பழி தீர்க்கிறோம், நாங்க எங்க மக்களுக்காக நிக்கிறோம். மக்களோட நிக்கிற ஒரே கட்சி அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். தனித்து மக்களோட மட்டுமே போட்டியிடுற கட்சி அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். தமிழ் தேசிய கொள்கையை உறுதியாக எடுத்துக்கிட்டு நாங்க களத்துல உறுதியா வெல்வோம், வெல்றோம், தோக்குறோம், எதுவாக இருந்தாலும் பாத்துக்கலாம், களத்துல பாத்துக்கலாம். அந்த உறுதி மனப்பான்மை எங்களுக்கு இருக்குது. பணம் இல்லாம தேர்தலை சந்திக்கிற ஒரு கட்சி நாங்க. உங்க பணத்தை வச்சுக்கிட்டு நீங்க ஜெயிக்கிறீங்களா தோக்குறீங்களான்னு நீங்க முடிவு பண்ணீங்க. ஆனா பணம் தராம வரணும். அவன் தான் ஆண்மையுள்ள மனிதன், அவன் தான் ஆக சிறந்த வீரன். வீரனா கோழையா நீங்க தான் முடிவு பண்ணிடணும். நாங்க வீரர்கள். ஒரு ரூபாய் ஒரு பணம் தராம எந்த டிவிகளும் விளம்பரம் காக்காம நாங்க வந்து எங்களோட கொள்கையை மக்களோட மக்களோட அரவணைச்சு மக்கள்கிட்ட மக்களுடைய கருத்தை பேசி இந்த மண்ணுக்கான ஒரு அரசியல் பண்றோம். எது? இந்த மண்ணுக்கான அரசியல் பண்றோம். அது மண்ணுக்கு நல்ல ஒரு அரசியல் வேணும் அப்படின்றதுக்காக நிற்கிறோம். அந்த கொள்கையை நாங்க மக்கள்கிட்ட கொண்டு சொல்றோம். நீங்களும் கொள்கையை சொல்லுங்க, கொள்கையை சொல்லுங்க, கொள்ளையே சொல்லாதீங்க. கொள்ளை அடிச்ச பணத்தை கொண்டு போய் கொடுக்காதீங்க. அதை எப்போ ஆட்சி வந்துட்டாக்கா அப்போ அந்த பணத்தெல்லாம் நல்ல திட்டங்கள் கொடுங்க. இலவசத்தை கொடுத்து மக்களை சோம்பேறி ஆக்காத, அசிங்கப்படுத்தாத, அவமானப்படுத்தாத. இலவசம் ஒருபோதும் தமிழ் தேசம் ஏற்காது. நாங்க சொல்ற அந்த மூணு விஷயத்துக்கு மட்டும்தான், கல்வி, மருத்துவம், குடிநீர், இதுக்கு மட்டும்தான் நாங்க இலவசம் தருவோம். இது மட்டும்தான் இலவசம். ஏன்னா மானுட உரிமை அது. அந்த உரிமையை நாங்க இலவசம் சொல்றதே தவறு. அது அவங்களோட உரிமை, அந்த உரிமையை நாங்க கொடுக்குறோம். அது மாதிரி எதாவது பேசுங்க. நாங்க வந்து நல்ல சிறந்த கல்வியை, தரமான கல்வியை இந்த மக்களுக்கு தருவோம். நாங்க சிறந்த ஆக்கப்பூர்வமான மருத்துவத்தை, நல்ல ஆரோக்கியமான மருத்துவத்தை மக்களுக்கு இலவசமா தருவோம், கட்டணம் இல்லாம மக்கள் ஆரோக்கியம் பெறட்டும் அப்படின்னு தாராளமா சொல்லுங்க. நல்ல குடிநீர், காசு கொடுக்குறான், வரி செலுத்துறான், அவனுக்கு நஞ்சில்லா உணவு, நல்ல குடிநீர், இதை நான் தரணும், இது என்னோட கடமை அப்படின்னு சொல்லுங்க. அது அரசியல், மக்களுக்கான அரசியல். அந்த அரசியல் நாங்கள் பாராட்டுறோம், வரவேற்கிறோம். ஆனா நீங்க அதை செய்யல, அதை சொல்ல முடியல. காரணம் கார்பரேட். நீங்க கார்பரேட்டுக்காக கொய்கை நிக்கிறீங்க, கஷ்டம் நீங்க தூக்கி போட்டுட்டீங்க. நாங்க மட்டும்தான் நாங்க இந்த கட்சிகளெல்லாம் எதிர்க்கலைங்க, இந்த கட்சிகள்லாம் எதிர்க்கல. இது எங்களுக்கு இந்த கட்சிகள் அரசியல் கிடையாது. எங்களுடைய அரசியல் மக்களுக்கான மண்ணுக்கான அரசியல், தற்சார்பு நோக்கிய அரசியல். இந்த மண்ணுக்கான அரசியல் நாங்க செய்யணும் விரும்புறோம். அப்ப நாங்க யாரு? எங்களுடைய எதிரி கார்பரேட். இந்த இந்த நாட்டை கார்பரேட்டுக்கு நீங்க எல்லாத்தையும் கைவிரிச்சு கொடுத்துட்டீங்க. வாங்க வாங்க எல்லாரும் எடுத்துக்கோங்க, எல்லாம் எடுத்துக்கோங்க, எல்லா வளத்தையும் எடுத்துக்கோங்கன்னு நீங்க தாராளமா கை விரிச்சிட்டீங்க. அதனால இந்த நலம் நாசமா போயிடுச்சு, நஞ்சாயிடுச்சு. அதுல இருந்து மீட்கணுன்றதுக்காக தற்சார்பு பொருளாதார கொள்கை முன்னிறுத்தி நல்ல ஒரு ஆரோக்கியமான தேசமா மாறணுன்றதுக்காக அந்த கொள்கை சார்ந்து நாங்க அரசியல் பண்றோம். அந்த அரசியல் உங்களுக்கு இருந்ததுன்னா நீங்க திராணியோடு பேசி வாக்கு செலு கேளுங்க மக்களாண்ட. அதுதாங்க அரசியல். அந்த அரசியல் பண்ணுங்க, இல்லைன்னா மூடிட்டு போங்க.